மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
ஆ வை ராஜா வை, ஜோக்கர் மேல காசை வை. அஞ்சு ரூபா வச்சா பத்து ரூபா, பத்து ரூபா வச்சா இருபது ரூபா. கரெக்டா வச்சா உனக்கு, இல்லன்னா கம்பெனிக்கு.
அதிர்ஷ்டலட்சுமி அழைக்கிறா, வை ராஜா வை.
சிங்கிள் அமௌண்ட் வச்சா டபுள் அமௌண்ட். வை ராஜா வை.
ஏய் சும்மா நிக்காத, காசை போட்டு அள்ளு.
வாங்க ஐயா வாங்க, வந்து காசை வைங்க வைங்க. ஆ ஜஸ்ட் மிஸ் சார், கவலைப்படாதீங்க, இன்னைக்கு கூட்டா நாளைக்கு கிடையாது. வைங்க சார் வைங்க. ஆ
சார் உனக்கு ஹெல்ப் பண்றேன் சார், என்ன நம்பி நடுஷத்துல வை சார். இதுதான் ஜோக்கரு. அடிச்சா எனக்கு அஞ்சு பைசா கூட வேணாம், நீங்க எட்டுட்டு போய்கிட்டா இருக்கலாம். வை ராஜா வை.
ஆ வாங்க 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 வைங்க. பாருங்க ஐம்பது ரூபா வச்சிருக்காரு. ஆ just miss.
ஏய் குல்லா, மரியாதையா ஐம்பது ரூபாய் கொடுக்க சொல்லு. இல்ல
யோ உனக்கு அறிவு இருக்கா? காசு ஒரு அஞ்சு பைசா கூட வேணாம் சொன்னல, அடிச்சா பார்த்தா எப்படி வருவ நீ?
ஏய் உன்னை நசுக்கியே போடுவேன்.
Police police police.
சபாஷா முக்கா, உனக்கு கூட மூளை வேலை செய்யுது. போலீஸ் போலீஸ் சூப்பரா போய் சொன்ன.
டேய், உண்மையாலுமே போலீஸ் வந்துருச்சுடா.
ஆமாண்டா சும்மா மூக்கா. என்ன சார் மாமூலா? சாயந்தரம் ஸ்டேஷனுக்கு வந்து நானே காசு கொடுத்துட்றேன்.
Okay thank you. போலாமா சார்?
ஷாப் என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட மாமூல் தரேன்னு சொல்லுவ நீ.
உங்ககிட்ட தர வேண்டானா உங்க வீட்டு அட்ரஸ் கொடுங்க, உங்க சம்சாரத்திட்ட குடுக்கறேன்.
எட்டு உழைச்சனா எட்டு கிலோமீட்டர் போய் விடுவேன். அழக்குமா இருந்துட்டு என் வீட்டு அட்ரஸே கேட்கிறேன் நீ. நடனா ஸ்டேஷன் உங்களை ட்ரெஸ்ஸை கழட்டின்னு தோலை உரிச்சிடுறேன்.
எங்க கருவாயன் இப்பவே கோட்டை கழட்ட ரெடி. ஆனா அவன் தோலை உங்களால உரிக்க முடியாது.
ஆ ஆ.
பாக்கலாமா?
என்கிட்ட சவாலா?
டேய் கருவாயா, கோட்டை கழட்டுறா. டேய் இப்ப எதுக்குடா பின்னாடி சுத்திட்டு வந்து நின்ன?
சும்மா பில்டப்புக்கு தான். இப்ப கூட ஒண்ணு கெட்டு போகல. மனிதாபிமான அடிப்படை சொல்றேன், வந்த வழியா திரும்பி போங்க.
குல்லா, மனிதாபிமானத்துக்கா எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப தூரம். உன் கோட்டை கழட்டி உன் தோலை இங்கேயோ உரிச்சு அப்படியே கூப்பிட்டு போறேன்.
<laughs> போய் சேரடுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இனிமே யாரும் என்ன பண்ண முடியும்?
என்னடா பழைய உடம்பு வந்துருச்சு?
புல்லா உன் மனசுல நான் புருசுலி நினப்பா உனக்கு?
நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சார், எங்களை விட்டுருங்க சார்.
மன்னிச்சுக்க சார்.
நோ நெவர். இப்போ தாண்டா என் லட்டிக்கு வேலை கொடுத்துட்டீங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா அடிக்கிறீங்க, நல்லா அடிங்க. அப்படியா?
என்னய்யா நல்லா அடிங்க நல்லா அடிங்க, நீ செய்யற வேலையை நான் செய்யறேன், பார்த்து வேடி பார்த்துக்கிறேன். புரியா அவனை, புரியா புரியா. டேய், என்னடி பேசுன கூட உன்னை தப்பா நினைக்கிறேடா. ஆனா அந்த துண்டை தூக்கிய மூஞ்சில போட்ட பாரு, உன்னை தூக்கி கையில வாடா உள்ள பண்ணி நாடகம் கட்டுறேன்டா.
My dear Bootham, நீ my dear பூதம்,
கலக்குற மச்சி,
my dear பூதம், நீ my dear பூதம்.
கலக்குற மச்சி.
ஏமா அழுவுற? எல்லாரும் சொல்லிட்டு அழுமா.
அച്ഛനെ കാണോ? யாரோ கள்ளன் கடத்தி கொண்டு போய்.
ஐயோ மாதவி குட்டி அழாதம்மா, மாமா நான் இருக்கேம்மா, உனக்கு நான் இருக்கேன். மாதவி குட்டி அழுதா என் மனசு தாங்காதும்மா. நீ என்ன மாமாவை நினைச்சுக்கம்மா, அழாதம்மா அழாதம்மா, அம்மா உனக்கு நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன், நீ அழுவாதம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன இது? போதும் போடா.
என்னாச்சு மாதவி?
ஐயோ, എന്റെ അച്ഛൻ എന്നെ വിട്ടു പോയി.
என்னம்மா சொல்ற?
എന്റെ അച്ഛൻ എന്നെ വിട്ടു പോയി.
அட பாவி, போயிட்டியேடா. உன் கடன் பாக்கி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய கொண்டாந்து கொடுக்கலான்னு நினைச்சோம், அதுக்குள்ள போய் சேர்த்துட்டியே.
மாதவி குட்டிக்கு ஒரு அழகான குட்டியை பெத்து அத பாக்கிறதுக்குள்ள இப்படி அல்பாயுசுல போயிட்டாரு.
விஷம் வச்சு சாகடிச்சாலும் சாவாத என் வீட்டு எலிய உன் கடவடைய கொடுத்து சாகடிச்ச வள்ளல்டா நீ. அந்த வடைய நீ தின்னுட்டு போயிட்டியா? ஐயோ நாயரே, போய் சேர்ந்துட்டியா?
மாதவி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. இந்த டீ கடை வீடு எல்லாத்தையும் வித்து வர்ற அஞ்சாறு லட்சத்துல ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம்.
அப்புறம்
அப்புறம் என்ன பண்ணுவோம்? மேற்கொண்டு ஒரு பத்தாயிரத்தை போட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஊருக்கு அனுப்பி வைப்போம்.
மீதி ரூபாய் என்ன பண்ணுவீங்க?
இது என்னடா கேனத்தனமான கேள்வி? கல்யாணம் பண்ணி வச்சது வீடு கடையில வித்து கொடுத்ததுக்கு புரோக்கர் கமிஷனா மீதியை நம்மளே எடுத்துக்க வேண்டியதானடா.
சகல, நம்ம இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல?
ஆமாண்டா.
ஆ, ஆவி.
ஐயோ பேய் பிசாசு பூதம். ஐயோ அம்மா,
பேய் கிடையாது, பிசாச்சும் கிடையாது, சாட்சால் நாயர் தான்.
யோ நீ போயிட்டேன்னு உன் பொண்ணு தான் சொன்னா.
அச்சா
உங்கள்கிட்ட இருந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் வசூல் பண்ற வரைக்கும் நான் சாக மாட்டேன்.
அப்பா அவனுக்கு நூறு ஆயுசு தான்.
ஏய், என்னடா இது கூட்டம்? போங்க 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 போங்கடா.
போ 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 போ.
ஒரு வயசு பொண்ணு தனியா உட்கார முடியாதே.
அச்சா, என்னை விட்டு எவிட போய்?
இல்ல போல, ஏதோ பட்டிட மகன் என்ன கடத்தி கொண்டு போய்.
ஆ, என்னடா நாயர நீ அச்சான்ற?
அச்சா, இது மலையாள அச்சா இல்லடா, இந்தி அச்சா.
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 என் அச்சனை கடத்தினது யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வாந்தி வரும், அவங்களுக்கு பேதி வரும், கால்ரா வரும்.
ஐயோ போதுமா போதும். கடத்தினவங்க ஆள் தெரியாம கடத்திட்டாங்க, மன்னிச்சு விட்டுரு.
அவங்க என்ன கடத்திட்டு போனதுல எனக்கு கோபம் இல்லை. ஆனா கப்படிச்ச ஒரு கர்ச்சிப் என்ன வாயில திணிச்ச பாரு, அதான் எனக்கு கோபம்.
பாத்தியா, அப்பவே அந்த கர்ச்சிப்ப துவைன்னு சொன்ன, கேட்டியா நீ?
என்ன சொல்ற?
அவன் துவைக்கிறத பத்தி பேசிருக்கான், நீ பேர் டீயை போடு. தெரியாது உனக்கு, வாயை துற பார்த்தேன்.
அச்சா, என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே.
இல்ல மோளே, இல்ல மோளே, ഞാൻ നിന്നെ വിട്ട് എവിടെയും പോവില്ല. കരയണ്ട കരയണ്ട.
ரஞ்சிதம், ரஞ்சிதம், ரஞ்சிதா,
என்னாச்சு மம்மி? ஏன் ரஞ்சிதா ரஞ்சிதான்னு கூப்பிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு போர்டு மீட்டிங், மணி ஒன்பது ஆச்சு, இன்னும் அவ ரெடியாயி வரல.
இருந்தா தானே வர்றதுக்கு.
என்ன சொல்ற?
காலையில பார்த்தப்போ அவ ரூம் திறந்தே கிடந்துச்சு மம்மி. உள்ள போய் பார்த்தா அவ இல்ல.
வாட், ரஞ்சிதம் இல்லையா?
ஆமா மம்மி, ஆனா இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு நாங்க எதிர்பார்த்தோம்.
என்ன சொல்றீங்க?
அந்த ரஞ்சிதம் ஒருத்தனை லவ் பண்றா. அவன் யாரு எங்க இருக்கான்னு தெரியாது. நீங்க ஊர்ல இல்லாதப்போ அவ ரெண்டு மூணு தடவை இங்க வந்திருக்கான்.
நான்சென்ஸ்! இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
சொல்லியிருந்தா நீங்க எங்களை நம்பிருப்பீங்களா மம்மி?
அப்படியே நாங்க சொன்னாலும் அவ என்ன சொல்லிருப்பா? அவ என்ன தேடி வரல, உங்க பொண்ணுங்களை தான் தேடி வந்தான்னு வாய் கூசாம போய் சொல்லிருப்பா. பெத்த பொண்ணுங்க மேல எந்த விஷயத்துல வேணும்னாலும் சந்தேகப்படலாம். எங்க கற்பு மேலயும் நீங்க சந்தேகப்பட்டுட்டா அப்புறம் நாங்க உயிர் வாழறதுலயே அர்த்தம் இருக்காது மம்மி.
பாவி, நல்லவ மாதிரி நடிச்சு உங்களை ஏமாத்திருக்க மம்மி. உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்தா உங்களுக்கு ஆறுதலா இருக்கும் இல்ல?
Madam, good morning madam.
என்ன தைரியம் இருந்தா ராத்திரி பூரா யார் கூட போய் கூத்தடிச்சிட்டு நீ எங்க முன்னாடி வந்து நிப்ப? இல்ல மம்மி.
இங்க பாரு, எங்க மம்மிக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, ஒரு பிரஸ்டீஜ் இருக்கு. இவ்ளோ சீப்பா பிஹேவ் பண்ற நீ இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. Get out. சரிதானே மம்மி?
ஐயோ மேடம், ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா
ஐயோ, அந்த கர்மத்தை ஓ வாயால நீ வேற சொல்லணுமா?
மேடம்
வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நாங்களே கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்தையும் மம்மி கிட்ட சொல்லிட்டோம்.
கீதா, ரஞ்சிதம் என்ன நடந்ததுன்னு தான் சொல்லட்டுமே.
ம்.
மேடம் நைட்டு தண்ணி குடித்து ஹாலுக்கு வந்தேன் மேடம். யாரோ ஒருத்தன் கட்டையால என் மண்டையிலேயே அடிச்சிட்டா மேடம். நான் அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டேன். அப்புறம் அவங்க மூட்டையில என்னை கட்டி அவங்க இருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க மேடம். மூட்டையை பிரிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு மயக்கமே தெளிஞ்சிச்சு. அங்கிருந்து வரதுக்குள்ள போரும் போரும்னு ஆயிடுச்சு மேடம்.
என்ன ஒரு கதை,
என்ன ஒரு சீன்!
என்ன ஒரு நடிப்பு.
எப்படி எப்படி இவ்ளோ பெரிய வீட்ல எந்த பொருளையும் எடுக்காம உன்னை மட்டும் கடத்திட்டு போயிருக்காங்க, அப்படிதானே? இத எங்களை நம்ப சொல்ற.
சரி, நீ சொல்ற மாதிரி பொண்ணுங்களை கடத்துறவங்க இங்க வந்தாங்கன்னே வச்சுப்போம். உன்னை விட அழகா இருக்கிற எங்களை விட்டுட்டு உன்னையும் கடத்தணும்.
அதானே, எங்களை கடத்திட்டு போய் மம்மியை மிரட்டினா பணம் கிடைக்கும், உன்னை கடத்திட்டு போனா பைசா கூட பிரயோஜனம் இல்லையே.
இதுல இருந்தே நீ சொல்றது பொய் டுபாக்குருன்னு தெரியுதுல்ல?
மேடம், இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பொய் சொன்னது கிடையாது. இனிமேலும் சொல்ல போறது கிடையாது. உண்மையிலே என் மேல நம்பிக்கை இருந்தா நான் இங்க இருக்கேன், இல்லைன்னா போறேன் மேடம்.
நம்பிக்கையில நீ போலாம்.
இனிமேலாவது போற இடத்துலயாவது ஒழுங்கா இரு.
நான் வரேன் மேடம்.
ரஞ்சிதம் நில்லு, பத்து மணிக்கு போர்டு மீட்டிங் இருக்கு, சீக்கிரம் போய் ரெடி ஆயி வா.
Thank you, thank you very much madam. Madam, அந்த ரவுடிங் மேல ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அவங்க யாரு, எதுக்காக என்ன கிட்னாப் பண்ணான்னு தெரிஞ்சிடும் மேடம்.
என்னது போலீஸ் கம்ப்ளைண்டா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அப்புறம் எங்க குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது? போலீஸ்க்கு நியூஸ் போயிடுச்சுன்னா அப்படியே பத்திரிக்கைக்காரங்களுக்கும் லீக் அவுட் ஆயிடும். அப்புறம் பிரபல பெண் தொழிலதிபர் அலங்காரவள்ளி வீட்டில் அழகி கடத்தல் அப்படின்னு உன்னை பார்க்காமே பத்திரிகையில போட்டுருவாங்க.
இந்த வீட்ல அழகிங்கிறதே நாங்க தான். அப்புறம் எங்களுக்கு எதிர்காலமே இல்லாம போயிடும். இல்ல மம்மி?
ம் ரஞ்சிதம், போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேண்டாம். இதை எப்படி டீல் பண்றதுன்னு எனக்கு தெரியும். நீ போயிட்டு வா.
Yes madam.
ஆமா, நீங்க காலேஜுக்கு போல?
நாங்க ரெண்டு பேரும் காலேஜ்க்கு போறது இருக்கட்டும் மாமி, நாங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சொல்லியும் எங்களை நம்பாம அவளை போய் நம்பிக்கிட்டு நீங்க.
சீதா, யாரை எப்ப நம்பணும், எப்ப நம்ப கூடாது, எதை எப்ப செய்யணும், எதை எப்ப செய்யக்கூடாதுன்னு எல்லாமே இந்த அலங்காரவல்லிக்கு தெரியும். பாலும் கல்லும் ஒரே நிறமா இருந்தாலும் பாக்குற ஒரே பார்வையிலேயே ரெண்டையும் பிரிச்சு சொல்றவதான் இந்த அலங்காரவல்லி. படைத்தலுக்கு பிரம்மா, காத்தலுக்கு விஷ்ணு, அழித்தலுக்கு சிவன். தெய்வங்களே ஆளுக்கு ஒரு வேலையா பிரிச்சுக்கிட்டு செய்யறப்போ இந்த மூணு வேலையுமே ஒரே ஆளா நின்னு செய்யற நாலாவது தெய்வம்தான் இந்த அலங்காரவல்லி. அண்டர்ஸ்டாண்ட்? ஆமா, நீங்க காலேஜுக்கு போல?
இதோ கிளம்பிட்டே இருக்கோம் மம்மி.
இப்ப கிளம்பிக்கிட்டே இருக்கோம் மம்மி.
மணி என்ன?
ஒன்பதரை.
காலேஜுக்கு போற நேரத்துல வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களா? போங்க, காலேஜுக்கு சீக்கிரம் போங்க.
Okay mummy.
Okay mummy. ச்சே, பிளான் எல்லாம் சொதப்பிடுச்சு.
முதல்ல அந்த குவார்டர் கோவிந்தனையும் ஆஃப் ஆறுமுகத்தையும் சந்திச்சு அங்க வா சொல்றேன்.
சந்திச்சு ச்சே படி.
வாழ்க்கையில அடிபடலாம், ஆனா அடிபடுறதே வாழ்க்கையா போச்சே. பின்னி எடுத்துட்டானுங்கப்பா.
டேய், நான் எலும்பு கூட இருந்தப்ப கூட என் உடம்புல எத்தனை எலும்பு இருக்கணும்னு கூட எண்ணி பார்க்கலடா. ஆனா இன்ஸ்பெக்டர் என் எலும்பெல்லாம் எண்ணிட்டான்டா.
போலீஸ்கார அடிச்ச அடியில ஒரு பக்கம் காதே கேட்கலடா.
அந்த மாயா கிட்ட தான் அடி வாங்கணும்னு பார்த்தா தனியா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அடி வாங்குறமடா.
பசிக்குது, உயிரே போகுதுடா.
இருடா, ஏற்பாடு பண்ணுவோம். அப்பா அம்மா, ஐயோ அப்பா அப்பா. கான்ஸ்டபிள் ஐயா, கான்ஸ்டபிள் ஐயா,
என்னடா
பசி உயிர் போகுது. நாலு சட்டி இடியாப்பமும் பாயாவும் வாங்கிட்டு வாங்க.
என்னடா நக்கலா? உள்ள வந்தன்னு வச்சுக்க, சிறுகோடலையும் பெருகோடலையும் உருவி வெளியே எடுத்துருவான்.
ஏற்கனவே உருவிட்டீங்களே, வேற என்ன இருக்கு?
எங்க இன்ஸ்பெக்டர்? எங்க இன்ஸ்பெக்டர்? எங்க இன்ஸ்பெக்டர்? Where is inspector?
எங்க நிலைமைய பாத்தீங்களா குரு? எங்களை காப்பாத்துங்க.
ஐயோ ஐயோ, எல்லாம் நம்ம கெட்ட நேரமடா. ஒத்துமையா இருந்தா நம்ம பிரிஞ்சிட்டோம். உங்களை நான் விட மாட்டேன்.
நீங்க விடாம இருக்கிறது இருக்கட்டும், ஆனா இன்ஸ்பெக்டர் விட மாட்டேன்னு சொல்ற போறாரு.
யார் அவன்? அவன் என்ன பெரிய ஆளா? நான் நினைச்சேனா?
கொஞ்சம் பின்னாடி பார்த்து பேசுங்க குருவே.
நான் எதுக்கு பின்னாடி பார்த்து பேசணும்? என் பேரை கேட்டாலே அந்த இன்ஸ்பெக்டர் பையன் நடு நடுங்கி போயிடுவான்.
அநேகமா இவரு நம்ம கூட தான்.
எப்படி எப்படி உன் பேரை சொன்னா நான் நடு நடுங்குவனா?
அதுக்குதான் குருவை பின்னாடி பார்த்து பேசுங்க. என்ன
உன் பேர் என்ன?
மாயா.
உங்க பேரை சொன்ன இன்ஸ்பெக்டர் நடு நடுங்குவார் சொன்னீங்க. இப்ப நீங்களே உங்க பேரை சொல்றதுக்கு நடு நடுங்குறீங்க.
மாயா. இந்த ஃப்ராடு போர்ஜரி பண்ற குள்ளனுக்கெல்லாம் நீ தான் தலைவனா?
இது பாருங்க, எங்க குருவை என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா எங்களை பத்தி எதுவும் பேசாதீங்க.
யோ கான்ஸ்டபிள், அந்த டார்ச்சர் ரூமை ரெடி பண்ணியா?
Yes sir.
இவங்கள பார்த்தா நெக்ஸ்ட் லைட் கும்பல் மாதிரியே தெரியுதே.
இத பாருங்க, என் வாழ்க்கையில டார்ச் லைட் டியூப் லைட் தவிர எந்த லைட்டையும் நான் பார்த்ததில்ல. என்ன போய் நக்சலைட்டுங்கிறீங்களே.
உன்னை இப்படி விசாரிச்சா பத்தாது, விசாரிக்க வேண்டிய விதத்துல நான் விசாரிக்கிறேன். ஐயோ, இன்னும் உன் கண்ணுல லைட் எரியுது.
என்ன பார்த்து நக்சலைட்டுன்னு சொன்னேன் இல்ல, அதனால தான் என் கண்ணுல ஸ்டார் லைட் தெரியுது. எங்க ஆளுங்களை மரியாதையா விட்டுரு, இல்ல உன்னை எரிச்சிருவேன்.
யோ கான்ஸ்டபிள், அவங்கள திறந்து விடியா.
அந்த பயம் இருக்கட்டும், இனிமே எங்க ஆளுங்களை பிடிச்ச உன்னை தொலைச்சிருவேன்.
யோ சரி முடிச்சுனா திறந்து விடியா.
Okay sir.
குருவே, ஸ்டார் லைட் தெரியும் போதே எஸ்கேப் ஆயிடலாம். ரொம்ப ஃபீல் பண்ணி ஸ்டார் லைட் மறைஞ்சா உங்க கண்ணை நோண்டிடுவாங்க.
ஓ கரெக்ட் கரெக்ட்.
நேரமே சரியில்லடா. புடிச்சா பூதத்தை பிடிக்கிறேன், இல்லைன்னா மந்திரவாதியை பிடிக்கிறேன். இனிமேற்பட்ட வாழ்க்கையில என் பொண்டாட்டி கூட பிடிக்க மாட்டேன்டா, என் பொண்டாட்டி கூட பிடிக்க மாட்டேன்.
என்ன பெருசு, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்ல வீடே சந்தோஷமா இருக்கு. நீ என்னடானா இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்க?
என் மனசு எந்த கொண்டாட்டத்திலையும் ஈடுபடாது.
ஏன்?
என் பேர மூசா எங்கேயோ இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அவன் எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு நினைச்சு தவிச்சிட்டு இருக்கேன்.
பேசாம உண்மையை எல்லார்கிட்டயும் சொல்லி உன் குடும்பத்தோட போய் அவனை கூப்பிடு. ஒருவேளை அவன் மனசு மாறலாம் இல்லையா?
இப்போ அவனை சூழ்ந்துட்டு இருக்கிற ஆபத்துகளை பத்தியும் பிரச்சனைகளை பத்தியும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா விபரீதமாயிடும். அதனால மறுபடியும் நானே போய் அவனை பார்க்கலான் இருக்கேன். அவன் நிலைமை என்னன்னு தெரிஞ்சுட்டு வரலான் இருக்கேன்.
அப்போ பிறந்த நாள்?
என்னைக்கு என் பேர மூசா என் வீட்டுக்கு வரானோ அந்த நாள் எனக்கு பிறந்த நாள். வரேன்டா.
பெருசு, இதுதான் உன்னோட கடைசி பிறந்த நாள்.